அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் இடுப்பு வலியை பற்றி பார்க்கலாம். அது சித்த மருத்துவ இந்த த தண்டகவாதம் சொல்லுவாங்க. இது இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த இடுப்பு வலி பிரச்சனை இருக்குது. தொப்புள்ள இருந்து கீழே இருக்கிற பகுதிகள் எல்லாமே இடுப்பு வலியை நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எதில் வித்தியாசம் வரும்? பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், கர்ப்பப்பை கட்டி, கருக்குழாய் அடைப்பு, இதிலெல்லாம் வந்து இடுப்பு வலி வரும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஸ்டைட்டிஸு, விரைவீக்கம், அதை மாதிரி இருக்கிற கண்டிஷன்லையும் இந்த ஆண்களுக்கு இடுப்பு வலி வரும். இதுதான் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கிற வேறுபாடு. மற்றபடி எல்லா விஷயங்களும் ரெண்டு பேருக்கும் காமனாக தான் இருக்கும். அதாவது urinary tract infection, kidney stone, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இடுப்பு வலியை கொண்டு வரும். சில பேருக்கு வாதம் வந்து எங்கே போய் தங்குதுன்னா அந்த வாயுக்கள் வந்து முதுகு தண்டோட அடிப்பகுதியில் தங்கும். சில பேருக்கு அந்த டெயில் போனில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும், உட்கார முடியாது, நிமிர முடியாது. ஸோ இது எல்லாமே ஒரு கண்டிஷன் தான். சில பேருக்கு கால்சியம் குறைவாக இருக்கிறது, விட்டமின் டி குறைவாக இருக்கிறது, போனுக்கு தேவையான விஷயங்கள் இது ரெண்டு தான், இந்த கால்சியமும் விட்டமின் டியும். இது ரொம்ப பேரு, இது வந்து கரெக்டாக வந்து இருக்கணும். அப்படி ஏதாவது இந்த விட்டமின் குறைபாடு இருந்தாலும் இந்த மாதிரி எலும்புல பாதிக்கும், இடுப்பு வலி வரும். அதே போல் மன அழுத்தம், மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு லோ பேக் பெயின் வந்து ரொம்ப அதிகமாக வரும். ஸோ மன அழுத்தம் இல்லாமல் இன்னைக்கு பார்த்துக்கிறது ரொம்ப சிரமம். இந்த செல்ஃபோன் வந்த பிறகு எல்லாமே வந்து தனிமை ஆயிட்டாங்க. யாரும் யார்கிட்ட மனசு விட்டு பேசுறதே ரொம்ப ரொம்ப குறைவாயிடுச்சு. அப்போ என்னோட கஷ்டத்தை வெளியில சொன்னால் அடுத்தவன் வந்து சிரிக்கிறான். அதே நம்மளோட நம்ம சக்ஸஸை வெளியே சொன்னால் அடுத்தவன் பார்த்து பொறாமப்படுறான். இப்படி தான் சமுதாயம் இருக்குது. அப்போது நமக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை. அப்போ நம்ம தான் அதை உருவாக்கிக்கணும். நல்ல மனிதர்களை நம்ம நண்பர்களாக வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவே வந்து இந்த பெயினை குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும். சொல்கிறதுக்கு ரொம்ப இது எப்படி லாஜிக் இல்லாமல் இருக்கிறது. ஆனால் மனசை விட்டு பேசுறதுக்கு இங்கே ஆட்கள் இல்லை. அன்பு செலுத்துறதுக்கு ஆட்கள் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லாமே இங்கே வியாபாரமாக ஆயிடுச்சு. ஒருத்தர்கிட்ட ஒரு ஹெல்ப் செஞ்சால் இவனால் நமக்கு என்ன கிடைக்கும், எல்லாமே ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு, பிஸ்னஸ் ஆயிடுச்சு. எல்லா உறவுகளும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில நம்ம மனசையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்க வேண்டிய முழு பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. உணவும் பார்த்தீங்கன்னா உணவுலேருந்து தொண்ணூறு சதவீதமான பிரச்சனைகள் தான் இந்த லோ பேக் பெயின், அந்த இடுப்பு வலிக்கு காரணமாக இருக்கும். அப்போ வாயுக்கள் சார்ந்த உணவுகள் எடுக்கக்கூடாது. அதாவது உருளைக்கிழங்கு, வாழைக்காய் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ஆனால் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உருளைக்கிழங்குல செய்கிற அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸு, ஏதாவது ஒரு வெரைட்டி உருளைக்கிழங்குலேருந்து செய்கிறத வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. கிழங்கு வகையில் கருணைக்கிழங்கு மட்டுமே அல்லோடு, மற்ற எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு.
வேறு என்னென்னா உணவில் வந்து இந்த junk food, fast food items அதெல்லாம் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சு. இன்றைக்கி வந்து வீதிக்கு வீதி இந்த பிரியாணி கடைகள் அதிகமாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே வந்து செரிமான கோளாறை வந்து கொண்டு வருது. இந்த செரிமான கோளாறு வந்து மலச்சிக்கலை கொண்டு வருது. இந்த இடுப்பு வலிக்கும் மலச்சிக்கலுக்கும் மி மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. மலச்சிக்கல் வந்து இல்லாமல் பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா காலையிலேருந்து வெறும் வயிற்றுல ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி குடிக்கலாம். ஒன்றரை லிட்டர் குடிக்க முடியலன்னா அரை லிட்டர்லேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒன்றரை லிட்டர் வரைக்கும் நீங்கள் போகலாம். இப்படி தண்ணி குடிச்சிட்டு சும்மா கொஞ்ச நேரம் வாக் பண்ணாவே மோஷன் வந்து நல்லா ஃப்ரீயாக போயிடும். இடுப்பு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மோஷன் ஃப்ரீயாக வச்சுக்கிற மாதிரி உடம்பை வச்சுக்கணும். இல்லை அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் சாப்பிட்றது, அதுக்குமே எக்ஸசைஸ் பண்ணுறது, அதெல்லாம் பார்த்து நீங்கள் நல்லா சூப்பராக அதை வச்சுக்கணும். சில பேருக்கு வந்து லாங் ட்ராவல் பண்ணுவாங்க. சில பேர் மெடிக்கல் ரெப்பாக இருக்கும், இல்லை அலை அலையிற வேலையாக இருக்கும். அப்போ டூ வீலர் தான் அவங்க வந்து அதிகமாக போவாங்க. இன்றைக்கி சில இடங்கள்ல வந்து ரோடுகள் நல்லா இருக்குது, சில இடங்கள் ரோடுகள் குண்டு குழியுமாக இருக்கும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பேக் போனை வந்து பாதிக்குது. அப்போது இந்த மாதிரி பெயின் வந்தவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணணும். பக்கத்தில் தான் வீடு இருக்குன்னா ஏதாவது கடைக்கு போனோன்னா கூட பக்கத்தில் இருக்க கடைகளுக்கு நீங்கள் நடந்தே போங்க. இன்றைக்கி என்ன ட்ரெண்டிங்னா பக்கத்தில் இருக்கிற கடைகளுக்கும் நம்ம வண்டியில் தான், டூ வீலரில் தான் போகணும். நடக்கிற அந்த ஒரு பழக்கமே இல்லாமல் போச்சு. நமக்கு வந்து நிறைய சோம்பேறித்தனமாயிடும். ஏன்னா நம்ம ஆப் இருக்குது, ஆப்பில் புக் பண்ணால் நமக்கு தேவையான உணவுகள் வருது. எல்லாமே வந்து ஆப்பில் வந்து நம்ம ஆர்டர் பண்ணாலும் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே தேடி வருது. அதே போல் தான் நோய்களும் வீட்டுக்குள்ளேயே தேடி வருது. நம்ம தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. உடல் உழைப்பு இல்லாமல் போச்சு, அதுதான் அடிப்படையான விஷயம். அப்போ உடல் உழைப்புக்கு தினசரி ஒரு மணி நேரமாவது நீங்கள் ஒதுக்கணும். அதில் வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க, ஸ்விம்மிங் போங்க, முத்ராஸ் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், ஏதாவது ஒரு விஷயத்த எடுத்து பண்ணுங்கள். இந்த உடம்புக்கு நிறைய ஒர்க் அவுட் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி எண்பது வயசில் வரக்கூடிய இடுப்பு வலிலாம் இருபது முப்பது வயசுலேயே வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம உடம்பு வந்து நம்ம சீரழிக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங் என்னென்னா மிட் நைட்டில் வந்து பிரியாணி சாப்பிட்றது. இதெல்லாம் அன்னைக்கு அப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு என்ஜாயபிளாக இருக்கும், ரொம்ப சாகசமாக இருக்கும். அதெல்லாம் எதிர்காலத்தில் உடம்பை வந்து சீரழிச்சிடும். அதுக்கு அடிப்படையாக வரக்கூடியதான் இந்த இடுப்பு வலியெல்லாம். இடுப்பு வலியெல்லாம் வாதம் சார்ந்த பிரச்சனைகள் தான். மூட்டு வலி, இடுப்பு வலி, இது எல்லாமே வாதம் சார்ந்த பிரச்சனை. அப்போ வாதம் சார்ந்த விஷயங்களை வந்து அந்த உணவுகளை வந்து எடுக்காமல் பார்க்கணும். அப்போ வாதம் குறைக்கிற உணவுகள் நம்ம எடுக்கும்போது பேதிக்கு மருந்து சாப்பிடலாம். பேதிக்கு மருந்து சாப்பிட்டாலும் இந்த இடுப்பு வலி பிரச்சனை வந்து சரியாகும். உணவுல வந்து கொத்தவரங்காய், கொத்தவரங்காயில் விட்டமின் கே இருக்குது. கொத்தவரங்காய் எப்படி சாப்பிடணும்னா ஒரு அஞ்சு கொத்தவரங்காய் எடுத்து நம்ம சுடுதண்ணி, கல் உப்பு, மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அஞ்சு கொத்தவரங்காய் அப்படியே ராவாக சாப்பிடணும். பச்சையாக சாப்பிடும் போது தான் அது வந்து நேச்சுரல் பெயின் கில்லர். அது அதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி லோ பேக் பெயின், இடுப்பு வலி வந்து வராது.
வேற என்னன்னா நம்ம வந்து முத்திரைகள் பண்ணலாம். என்ன முத்திரைன்னா வாயு முத்திரை. வாயு முத்திரை எப்படி பண்ணணும்னா, இந்த ஆள்காட்டி விரல் வந்து கட்டை விரலோட அடிப்பகுதியை டச் பண்ணி கட்டை விரல் வந்து மடக்கின மாதிரி இருக்கும். மற்ற மூணு விரல்களை வந்து நேராக நிமிர்ந்து நிற்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை நீங்கள் சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இருக்கும். வச்சு வச்சு எடுத்தால் வேலை செய்யாது. தொடர் பயிற்சி இந்த முத்திரையை நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா இடுப்பு வலி குறையதை நீங்களே நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதே போல் மெக்னீசியம் இருக்கிற வாழைப்பழம் எடுத்துக்கலாம். அதே போல் ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காய் வந்து கொப்பரை தேங்காவும் எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் தேங்காய் கட்டவரல் சைஸு. ஏன்னா தேங்காவுக்கும் எலும்புக்கும் அவ்வளோ ஒரு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இருக்குது. பச்சையாக அந்த தேங்காய் தான் சாப்பிடணும். அதை சில பேருக்கு சொல்லுவாங்க அது வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, சமைக்கிறதுக்கு முன்னாடி அது குட் கொலஸ்ட்ரால், சமைச்ச பிறகு அது பேட் கொலஸ்ட்ரால். ஸோ அப்படி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பச்சை தேங்காவை ஒரு கட்டவரல் சைஸு ரெகுலராக எடுங்க. அதே போல் மூங்கில் அரிசி, மூங்கில் அரிசியில் கஞ்சி செஞ்சு நம்ம சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். காட்டு யானத்தில் கஞ்சி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. பிரண்டை, பிரண்டைக்கும் எலும்புக்கும் அவ்வளோ ஒரு சம்பந்தம் உண்டு. பிரண்டை வந்து துவையெல்லாம் எடுத்து எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்த களி, எள் உருண்டை, இது எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சூரியனையும் பார்க்கலாம். ஏன்னா சன்லைட் விட்டமின் டி அங்கேருந்தான் கிடைக்கும். காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே அஞ்சு நிமிஷம் கண்ணிமைக்காமல் பார்க்கலாம். உணவில் எப்படின்னா கேரட்டில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, தக்காளியில் இருக்குது, இதிலெல்லாம் விட்டமின் டி வந்து இருக்குது. அதுவும் நம்ம வந்து கன்சியூம் பண்ணிக்கலாம். கால்சியத்துக்கு வந்து முடக்கத்தான் கீரை எடுத்துக்கலாம். முடக்கத்தான் கீரை அதை வந்து பருப்பெல்லாம் போட்டு எப்போவுமே சமைக்கிற மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஸோ இத்தனை விஷயங்கள் பண்ணணும். அதை உணவும் எடுத்துக்கணும், மருந்தும் எடுத்துக்கணும். சித்தால வந்து இதுக்கு வந்து பார்த்தா பிண்ட தைலம் கொடுப்பாங்க, நல்லா மசாஜ் பண்ணுவாங்க. அதே போல் உள்ளுக்கு வந்து அமுக்குரா சூளம் அந்த வலி வந்து குறைக்கும். தண்ணீர் விட்டான் கிழங்கு. ஸோ எந்த மாதிரியான பிரச்சனை காரணமாக இந்த இடுப்பு வலிதுன்னு பார்த்து, இப்போது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனு, அப்போ சிறுநீரகத்தில் ஏதாவது கல் இருந்துச்சு அதனால வரக்கூடிய இடுப்பு வலி, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் வந்து சித்தால வந்து கொடுப்பாங்க. இது எல்லாமே நம்ம தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வந்தாவே இந்த இடுப்பு வலி பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாகவே வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.